இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
டெல்லி அரசு 2021இல் புதிய மதுபான கொள்கை அமல்படுத்தியதில் முறைகேடுகள் நடந்ததாக புகார் எழுந்தது. அதன் அடிப்படையில் சிபிஐ, அமலாக்கத்துறை வழக்கு பதிந்து தனித்தனியாக விசாரிக்கின்றன. இந்த வழக்கில் டெல்லி முன்னாள் துணை முதல்வர் மணீஷ் சிசோடியா, அக்கட்சி எம்பி சஞ்சய் சிங் உள்ளிட்டோர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டனர். முதல்வர் அரவிந்த் Kejriwal ஐயும் விசாரணைக்கு ஆஜராக கூறி கடந்த ஆண்டு நவம்பர் முதல் அமலாக்கத்துறை Summon அனுப்பி வருகிறது. இதுவரை 8 முறை Summon அனுப்பியும் ஒருமுறை கூட அவர் நேரில் ஆஜராகவில்லை. ஆம் ஆத்மியின் வளர்ச்சியை தடுக்க மத்திய அரசு பொய் வழக்கு போடுவதாக குற்றம் சாட்டி வரும் Kejriwal, Modi அரசு தன்னை கைது செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் கூறி வருகிறார். விசாரணைக்கு ஆஜராகும்படி அனுப்பும் சம்மன்களுக்கு அரவிந்த் Kejriwal செவி சாய்ப்பதில்லை என கூறி அமலாக்கத்துறை ரோஸ் அவென்யூ கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்துள்ளது. இதனை இன்று விசாரித்த நீதிபதி தியா மல்ஹோத்ரா மார்ச் 16இல் அரவிந்த் Kejriwal கோர்ட்டில் ஆஜராக வேண்டும் என உத்தரவிட்டுள்ளார். அமலாக்கத்துறை நடவடிக்கை குறித்து கருத்து தெரிவித்துள்ள அரவிந்த் Kejriwal, பாஜகவில் சேருங்கள், இல்லையென்றால் சிறை செல்லுங்கள் என்ற வகையில் எதிர்க்கட்சித் தலைவர்களை அமலாக்கத்துறையை வைத்து பாஜக தலைமை மிரட்டி வருகிறது. இன்று சிறையில் இருக்கும் எங்கள் கட்சித் தலைவர்கள் பாஜகவில் இணைந்தால் நாளையே அவர்களுக்கு ஜாமீன் கிடைத்துவிடும். நானும் இணைந்தால் அமலாக்கத்துறை அனுப்பும் சம்மன்கள் நின்றுவிடும். Modi அவர்களே, காலம் எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது. மேலிருந்து ஒருவன் எல்லாவற்றையும் பார்த்துக் கொண்டிருக்கிறான் எனவும் பதிவிட்டுள்ளார்.